ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சியினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். 1/5/2024 குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசம் ஆறார். பொதுவாக rasi palan நிகழ்ச்சி அப்படின்னு நாம் சொல்லும் பொழுதும் கிரகப்பெயர்ச்சிகள் அப்படிங்கிறத நாம் சிந்திக்கும் பொழுதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கோம். நமது வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் ஏற்றங்களை சிந்திப்பதற்கும் கிரகங்கள் காரணமாக இருக்கின்றன என்பதை ஜோதிட ஆர்வலர்களும் இறைவனது தனிப்பெரும் கருணையை உணரக்கூடிய பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய வைபவங்களில் குரு பெயர்ச்சி முதலாவதாக காணப்படுகின்றது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவான் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு எதிர்பார்ப்பு சிந்தனைகள் இருந்தாலும் ஜோதிட கோச்சார ஆய்வுகள் ரீதியாக எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை பெறப்போகின்றோம் என்ற சிந்தனைகளை சிந்திப்பதற்கு முன்பாக மனிதர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நிகழ்வதற்கு கோச்சார கிரகங்களுடைய இயக்கங்கள் காரணம் என்பதை ஜோதிட ஆர்வலர்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். ஆண்டுக்கோள் எனப்படக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியில் ஓராண்டு காலம் தங்குகின்றார். ஆண்டுக்கு ஒரு முறை அவருடைய பெயர்ச்சி நிகழ்வதனாலே குரு பகவானை ஆண்டுக்கோள் என்று நாம் சிந்திக்கின்றோம். ஜோதிட ரீதியாக குரு பகவானுடைய இயக்கங்கள் அவருடைய பிரவேச ரீதியான எந்தெந்த மாற்றங்களை கொடுக்கும் என்பதை சிந்திக்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வை மூலம் அபரிமிதமான அனுகூலங்கள் வெற்றிகள் கிடைக்கின்றது.
குரு பகவான் எந்த ராசியில் சஞ்சரித்தாலும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது ஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானம், பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானம், இவைகளில் குரு பகவானுடைய பார்வைகள் பதிகின்றது. கோச்சார ஆய்வுகள் ரீதியாக இந்த கிரகங்களுடைய பார்வைகள் படும் பொழுதும் எத்தனாவது ஸ்தானத்தில் குரு பகவான் பிரவேசிக்கின்றார் என்பதை பொறுத்தும் rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க முடிகின்றது. குரு பகவானானவர் சொச்சேத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆட்சி பலம் பெறக்கூடிய வீடுகளாக தனுர் ராசியும் மீன ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக கடக ராசி அமைகின்றது. குரு பகவான் மகர ராசியில் கடக்கும் பொழுது அந்த ஸ்தானமானது நீச்சம் பெறுகின்றது. மூலத் திரிகோணமாக தனுசு அமைகின்றது என்ற ஜோதிட அடிப்படை கருத்துக்களை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த rasi palan நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கும் பொழுது அடிப்படை சிந்தனைகளோடு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை கொடுக்க போகின்றது, எந்தெந்த ஏற்றங்களை கொடுக்க போகின்றது என்ற தெளிவான விரிவான பலன்களை நீங்கள் பெற முடியும். அந்த வகையிலே 1/5/2024 குரு பகவான் மாலை சுமார் 5:19 மேஷராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பயணிக்கின்றார். இந்த பிரவேச சமயத்தில் கிரகங்களுடைய அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதையும் நாம் கணக்கில் சிந்தித்து பலன்களை பெறும் பொழுது உங்களது வாழ்க்கையில் மேலும் அனுகிரகபத நவக்கிரகங்களை பெற முடியும். அந்த வகையிலே 1/5/2024 அன்று நவக்கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார். ரிஷப ராசியில் குரு பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியில் கேது பகவான் அருள் புரிகின்றார். மகர ராசியில் சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கும்ப ராசியில் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியில் செவ்வாய் பகவான், புத பகவான், ராகு பகவான் அருள் புரிகின்றார். இந்த கிரக அமைப்புகள்ல சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சமயத்தில குரு பகவானுடைய பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு நிகழ்கின்றது. சந்திர பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வை சந்திர பகவான் மேல் பதிகின்றது. இவைகளெல்லாம் நல்ல அனுகூலமான கிரக அமைப்பை நமக்கு காட்டுகின்றது.
எப்பொழுதும் எந்த விதமான rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திப்பதாக இருந்தாலும் முதலில் பாசிட்டிவ் திங்கிங் என்று சொல்லக்கூடிய நேர்மறை எண்ணங்களை நாம் சிந்தித்து வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்ற சிந்தனைகளோடு எந்தெந்த விஷயத்தில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நிறைவு பகுதியில் சிந்திப்பது வழக்கம் என்பதை நமது bhairav guruji யூடியூப் சேனலுடைய பக்த கொடிகளாகிய நீங்கள் பிரத்யட்சமாக உணர்வீர்கள். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய சமயத்தில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கோடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை சிந்திப்போம்.
குருபியோ நமஹ. உலக தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 1/5/2024 குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 28 நாழிகை 22 வினாடிக்கு மாலை மணி சுமார் 5:19க்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய 1/5/2024 அன்று நமது பைரவர் சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகள், துலா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், தனு ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சி rasi பலன்கள், அதில் தனுர் ராசியை பற்றி நாம் சிந்திக்க போகிறோம்.
தன்னம்பிக்கை தன்னகத்தை உடைய தனுர் ராசி பக்த கொடிகளே, தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகள் தன்னம்பிக்கை மிக்கவர்கள். எவ்வளவு சூழ்நிலைகளையும் சமயோஜிதமாகவும் அறிவாற்றல் மூலமாகவும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள். கடந்த காலத்தில் பலவிதமான எதிர்நீச்சல்களை தாண்டி, பலவிதமான போராட்டங்களை தாண்டி வெற்றி பாதையில் உங்களது வாழ்க்கை பயணத்தை கொண்டு வந்தாலும் இப்பொழுது 1/5/2024 அன்று வரக்கூடிய குரு பெயர்ச்சியிலே உங்களது ராசிக்கு சஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது ஸ்தானத்தை நோக்கி குரு பகவான் பயணிக்கின்றார். குரு பகவான் ஆறாவது ஸ்தானத்தை நோக்கி பயணிப்பது அனுகூலமான கோச்சார ஆய்வுகள் ரீதியாக அனுகூலங்களை கொடுக்குமா என்ற சிந்தனைகளை சிந்தித்தாலும் உங்களது ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். உங்களது ராசிக்கு 1, 4க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது ஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது மாற்றங்கள் ஏற்படும் என்ற சிந்தனைகளை சிந்தித்தாலும் குரு பகவானுடைய பார்வை மூலம் மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும் என்ற தன்னம்பிக்கை சிந்தனைகளை சிந்திப்பது நமது bhairav guruji யூடியூப் சேனலுடைய வழக்கத்தை பக்த கொடிகள் பிரத்யட்சமாக உணர்வார்கள். தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது ராசிக்கு ஆறாவது ஸ்தானத்தை நோக்கி குரு பகவான் பயணித்தாலும் குரு பகவானுடைய பார்வை மூலம் எந்தெந்த மாற்றங்களும் ஏற்றங்களும் உங்களது வாழ்க்கையில் நடைபெறப் போகின்றது என்ற சிந்தனைகளை சிந்தித்து பிறகு மற்ற கிரகங்களுடைய இயக்கங்களையும் தீர்மானித்து எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் தீர்மானிக்கலாம். அந்த விதத்தில் குரு பகவானுடைய பார்வையானது உங்களது ராசிக்கு தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் பதிகின்றது. இரண்டாவது ஸ்தானத்திற்கு தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்ற திருப்பெயர்களெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் காணப்படுகின்றது. அந்த விதத்திலே குரு பகவானுடைய பார்வை மூலம் உங்களது பொருளாதாரத்திலே அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. குடும்பங்களில் சுபமான மங்களகரமான மகிழ்ச்சிகரமான வைபவங்களை நடத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட போறது. பணி நிமித்தமாக வெளியூரில் பணியாற்றிய தம்பதிகள் ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போறது. குடும்பங்களில் மங்களகரமான மகிழ்ச்சிகரமான வைபவங்களை நடத்துவதற்கான திட்டங்கள் அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. பேச்சை தொழிலாக உடைய பக்த கொடிகளுக்கு பொருளாதாரத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. பேச்சாளர்கள், சாஸ்திரம் படித்த சாஸ்திரிகள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் இவர்களுக்கெல்லாம் அபரிமிதமான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த கல்வி திட்டங்கள் கிடைக்க போறது. இருந்தாலும் 10th standard, +2 போன்ற வகுப்புகளை கடக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எதிர்கால கல்வி திட்டங்களை தீர்மானிப்பது அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். உங்களது ராசிக்கு தசமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10வது ஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதிகின்றது. கடந்த காலத்திலே பணியாற்றக்கூடிய இடங்களில் இருந்த கடுபிடிகள் மாற்றங்களை கொடுக்கும். சுய தொழில் செய்யக்கூடிய பக்தகொடிகளுக்கு பொருளாதாரத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களது கடமைகளை செய்து கண்ணியத்தை காக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். உங்களது ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12வது ஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதிகின்றது. சுகமான சூழ்நிலைகளை சிந்திப்பதற்கும் நெடுந்தூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கப் போறது. சுற்றுலா சம்பந்தப்பட்ட பல இடங்களை சுற்றி பார்க்கக்கூடிய மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. உங்களது குடும்பங்களில் மங்களகரமான மகிழ்ச்சிகரமான சுப செலவுகளை செய்து உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியை சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகள் வெளியூர் பயணங்களையும் வெளிநாட்டு பயணங்களையும் சிந்திப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி சமயத்திலே குரு பெயர்ச்சியாக வேள்வியில் கலந்து கொள்வது, நமது bhairav guruji யூடியூப் சேனல் மூலம் நடைபெறக்கூடிய யாக வேள்வியில் ஒரு மண்டலம் பூஜிக்கப்பட்ட மகா யந்திரத்தை வைத்து பூஜிப்பது, உங்களுக்காக சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு மகா மந்திரத்தை தினந்தோறும் 27 முறை ஜபிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகள் ஓம் தனுர்தரா எனமஹா என்ற திருநாமாவை தினந்தோறும் 27 முறை ஜபிப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். உங்கள் முகம் பார்க்கும் கண்ணாடிக்கு அருகிலும் பூஜை அறையிலும் ஓம் தனுர்தரா எனமஹா என்ற மகா மந்திரத்தை எழுதி வைத்துக்கொண்டு தினந்தோறும் கண்ணில் படும்படியாக 21 முறை அந்த நாமாக்களை ஜபிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகள் எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். சரியான சரிவிகித உணவு, சரியான உடற்பயிற்சி இவை இரண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. உங்களது ராசிக்கு 2க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது ஸ்தானத்தை கடக்கும் பொழுது சதுர்ஸ்தானத்தில் ராகு பகவானும் தசமஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். சதுர்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காவது ஸ்தானத்தில் ராகு பகவான் கடந்து வரும் பொழுது தாயினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. தாய் வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. நண்பர்களை அடையாளம் காணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலத்தில் உங்களோடு பேசிய நண்பர்களில் உண்மையான அன்பு உடையவர்கள் யார், போலியாக போலி சிரிப்புடன் உங்கள் தோளில் கை போட்டு நட்பை போல நடித்த நண்பர்கள் யார் என்பவைகளை நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். போலி நண்பர்களிடத்திலே நாம் உண்மையாக பழகிவிட்டோமே என்று உங்களை நீங்களே சிந்திக்கக்கூடிய தருவாய்கள், அனுபவ பாடங்களை பெறக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு அமைவதை நீங்கள் உணர முடியும். ஆகையினால் நண்பர்களிடம் பழகும் பொழுது, மற்ற நண்பர்கள் உங்களிடத்தில் பழகும் பொழுது உண்மையான நட்பிற்கும் போலியான நட்பிற்கும் நீங்கள் சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கப் போறது. தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகள் கடந்த காலத்தில் பல ஆண்டு காலம் பகையோடு இப்பொழுது நட்பாக உங்களிடத்தில் வரக்கூடிய சொந்தங்கள், நண்பர்கள் இவர்களிடத்திலே நீங்கள் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு செயல்பட வேண்டிய காலமாக இந்த காலகட்டங்கள் அமைகின்றது. கூறக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் கோச்சார அமைப்புகள். நிச்சயமாக ஒவ்வொரு ராசி பக்த கோடிகளுக்கும் ஓரளவுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெற முடியும். கூடுதல் தகவல்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து முழுமையான பலன்களை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது மேலும் வெற்றியை பெற முடியும். பல ஆண்டு காலம் உங்களிடத்திலே பகைமையோடு இருந்தவர்கள் இப்பொழுது ஏதோ ஒரு சுயநலம் காரணமாக உங்களிடத்தில் நட்போடு பழகுகிறார்கள் என்ற சிந்தனைகளை சிந்திக்க வேண்டிய காலமாக நீங்கள் சிந்தித்து செயல்படும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளில் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு தசமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10வது ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். பணியாற்றக்கூடிய இடங்களில் பொறுமை நிதானத்தை பின்பற்றுவது நல்லது. பணியாற்றக்கூடிய இடங்களில் தேவையில்லாத பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. சுய தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் புதிய முதலீடுகளை சுமார் 11 மாத காலங்களுக்கு முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படும் பொழுது தேவையில்லாத செலவுகளில் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். மாணவ செல்வங்கள் கல்வியில் கண்ணும் கருத்துமாக படிக்க வேண்டிய காலமாக சிந்தித்து செயல்படுங்கள். உங்கள் சிந்தனையை சிதற வைக்கக்கூடிய பலவிதமான தகவல்கள் எதிரில் இருந்தாலும் அந்த செயல்களிலெல்லாம் உங்களது சிந்தனைகளை செலுத்தாமல் கல்வியில் மட்டுமே கண்ணும் கருத்துமாக செயல்படும் பொழுது எதிர்கால வெற்றியை நீங்கள் பிரத்யட்சமாக தீர்மானிக்க முடியும். தனுர் ராசியை சார்ந்த பக்த கொடிகள், குறிப்பாக வயதில் பெரியோர்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது, சரியான உணவுகளையும் சரிவிகித உணவுகளையும் சிந்தித்து செயல்படுவது தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். தன்னம்பிக்கையை தன்னகத்தே உடைய தனுர் ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டிய காலமாகவும், ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டிய காலமாகவும், நண்பர்களிடத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாகவும் சிந்தித்து செயல்படுவதோடு ஓம் தனுர்தராய நமஹா என்ற திருநாமாவை ஜபிப்பது அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள்.
குருபியோ நமஹ. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 1/5/2024 குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 28 நாழிகை 22 வினாடிக்கு மாலை மணி சுமார் 5:19க்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய 1/5/2024 அன்று நமது பைரவர் சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசியை சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.